அமைச்சர் பொன்முடியின் வெறுப்பு பேச்சு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம் மாலை நான்கு நாற்பத்து ஐந்து மணிக்கு இது தொடர்பாக விளக்கம் அளிக்க தமிழக டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றி அறிவோம். செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். முழு விவரங்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது பெண்கள் குறித்தும் சைவ மற்றும் வைணவ மதங்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பொன்முடியின் பேச்சை நீதிமன்றத்தில் திரையிடச் செய்த நீதிபதி இந்த பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது என்று, அமைச்சர் பொறுப்பை வகிப்பவர் பொறுப்புடன் பேச வேண்டாமா என்றும் கேள்வி எழுப்பினார். அவருடைய பேச்சு என்பது பெண்களை மட்டுமல்லாமல் சைவ வைணவ மதங்களையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இருப்பதாகவும், வெறுப்பு பேச்சு தொடர்பாக புகார் அளித்தாலும் இல்லாவிட்டாலும் வழக்கு
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அப்படி நடவடிக்கை எடுக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறதை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சுட்டிக்காட்டினார். உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவின் அடிப்படையில அமைச்சர் பொன்முடியின் பேச்சு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று தமிழக டிஜிபி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இதுபோன்று அவரது அமைச்சர் பொன்முடியுடைய பேச்சு என்பது அம்பிலிருந்து விடுபட்ட வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல பெருவாரியான மக்களை சென்றடைந்து விட்டது என்று குறிப்பிட்ட நீதிபதி மன்னிப்பு கேட்பதனால எந்த ஒரு பயனும் இல்லை என்றும், இந்த விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு வேதனையை நீதிபதி பதிவு செய்தார். நன்றாக தெரிந்தே அமைச்சர் பொன்முடி இவ்வாறு பேசியிருக்கிறார் என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். அமைச்சர் பொன்முடியினுடைய பேச்சு வீடியோ அந்த அடங்கிய வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் காணப்படுகிறது என்று குறிப்பிட்ட நீதிபதி, இதே பேச்சை வேறு எவரேனும் பேசியிருந்தால் இதற்குள் ஐம்பது வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும், யாரும் சட்டத்துக்கு மேலானவர்கள் அல்ல என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். ஊழலை எப்படி சகித்துக் கொள்ள முடியாதோ அதே போல வெறுப்பு பேச்சையும் சகித்துக் கொள்ள முடியாது என்று தெரிவித்த நீதிபதி, ஏற்கனவே நடிகை கஸ்தூரி, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ராஜா, Annamalai போன்றோருக்கு எதிராகவும் இந்த நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். ஏற்கனவே ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்ட அமைச்சர் பொன்முடியினுடைய தண்டனையும் தீர்ப்பும் உச்ச நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய நிலையில அந்த அந்த சலுகையை தவறாக பயன்படுத்தக்கூடிய நோக்கில் வந்து இவர் செயல்பட்டிருக்கிறதாக நீதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரத்துக்காக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த சலுகையை ரத்து செய்ய கேட்டு கூட உச்ச நீதிமன்றத்தை நாடலாம் என்றும் தெரிவித்தார். அதனால் இந்த விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா, வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் ஏன் செய்யவில்லை என்பது குறித்து டிஜிபி காணொலி காட்சி மூலமாகவோ அல்லது அரசு தலைமை வழக்கறிஞர் மூலமாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.